படம் சிறப்பு. என்னன்னு சொன்னா ஈழத்து சினிமாவை வந்து எங்கட ஈழத்து மக்கள் வந்து கொண்டாட வேணும்.
வரலாற்று தொன்மையை வந்து அப்படியே கொண்டு வந்த மாதிரி இருக்குது.
இலங்கையில் இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் கட்டாயம் பார்க்க வேண்டிய படம்.
இந்த படம் அன்று தொட்டு இன்று வரைக்கும் தமிழர் படுகின்ற இன்னல்கள், அந்த சமூகம் படுகின்ற துன்பங்களை குறுகிய ஒரு 2 மணி நேரத்துக்குள்ள அழகிய கதையை கூறியிருக்கிறார்கள்.
சில நேரங்களில் எங்களை அறியாமலே ஒரு கண்கலங்கிற நிகழ்வும் நடக்குது.
எப்படி இருக்குது பொம்மை திரைப்படம்?
படம் சிறப்பு. என்னன்னு சொன்னா ஈழத்து சினிமாவை வந்து எங்கட ஈழத்து மக்கள் வந்து கொண்டாட வேணும். இப்போ முதல் படி எடுத்து வச்சிருக்குது. இன்னும் நிறைய வெற்றி பயணத்தை வெற்றி நோக்கி பயணிக்கும். அதுல எங்களுக்கு திடமான நம்பிக்கை இருக்குது. இந்த பொம்மை திரைப்படம் சிறப்பு அண்ட் வெற்றி அளிச்சிருக்குது. நான் இன்னொரு தடவை வந்து இது ராஜா திரும்ப பார்ப்பேன் நான். அந்த அளவுக்கு வெற்றி படம் இது.
இந்த திரைப்படம் பற்றி பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்கிறது. இது எங்களை இப்படி கவர்ந்திருக்கு, இப்படி கவர்ந்திருக்குன்னு சொல்லி நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை சொல்றாங்க. நீங்க பார்த்த காட்சியில பொம்மை திரைப்படம் உங்களுக்கு சொன்ன செய்தி என்ன?
பொம்மை திரைப்படம் இப்போ நாங்கள் ஈழத்து சினிமா வந்து நாங்கள் எல்லாருமே பார்த்தோன்னே எங்கட படம் வந்துட்டு தட்டி கழிச்சு போயிடுவோம். ஆனால் இப்போ ஒரு தென்னிந்திய திரைப்படம் வரைக்கல அதுக்கு நான் கொடுக்குற வரவேற்பாக இருக்கலாம், அதுக்கு நான் கொடுக்குற ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கலாம், வந்து அது ஈழ சினிமாவுக்கு வார இல்லை. அதான் இங்கே இருக்கிற பெரிய பிரச்சனையே. கண்டிப்பாக காலப்போக்கில் ஈழத்து சினிமாவையும் எங்களுக்காக கொண்டாடுவாங்க. அதில் இந்த பொம்மை திரைப்படம் ஒரு முதற் படின்னு சொல்லலாம். அது
ஈழத்தமிழர்களுடைய சினிமா என்பது மெல்ல மெல்ல வளர்ந்து வருகிறது. ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போல எங்களுக்கான ஆதரவு அல்லது எங்களுடைய மக்களை இதற்கான வரவேற்பை கொடுப்பது கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு சொல்லலாம். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காணொலி ஊடாக பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த படம் பார்க்க வாங்க அப்படின்னு சொல்லி நீங்க அன்போடு அழைக்கிறண்டா என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்க வாங்க. மற்றது இந்த படத்தில் வந்து மியூசிக்காக இருக்கலாம், பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருக்கலாம், ஒவ்வொரு காட்சியும் செதுக்கி இருக்கிறாங்க. அதாவது தென்னிந்திய திரைப்படம் போலவே எங்களோட ஈழத்து சினிமாவையும் செதுக்கி இருக்கிறாங்க. படத்தை வந்து பார்க்காம எவ்வளவும் கதைக்கலாம். பட் ஒரு தடவை வந்து படத்தை பாருங்க, பார்த்தா பிறகு உங்களுக்கே தெரியும் இந்த படம் ஈழத்து சினிமாவா தென்னிந்திய சினிமாவாண்டு. ரெண்டுமே என்னை பொறுத்தவரை சம அளவிலான் இருக்கு.
வணக்கம். உண்மையாக படம் வந்து பார்க்கக்கூடிய ஒரு படம். குறிப்பாக வந்து ஈழத்தமிழர்களுடைய தொன்மையை, அதாவது வரலாற்று தொன்மையை வந்து அப்படியே கொண்டு வந்த மாதிரி இருக்குது. பார்க்க வேண்டிய படம் நல்லா இருக்குது. கதையினுடைய இயக்கம், கதையினுடைய பாங்கு நல்ல நல்ல ஒரு முறையில் போகுது. ஷோர்ட்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த மாதிரியான படங்களை வரவேற்கிறோம். நல்லா இருக்குது. பார்க்கக்கூடிய படம் நல்லா இருக்குது. ஓகே.
அண்ணா எப்படி இருக்கு படம்?
சூப்பராக நல்லா இருக்கு.
அண்ணா சொல்லுங்க, எப்படி இருக்கு படம்?
நல்லா இருக்கு.
ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போனா அப்படி எப்படி இருக்கு படம்? எப்படி இருக்கு படம்?
படம் வேற லெவல். இலங்கையில் இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் கட்டாயம் பார்க்க வேண்டிய படம். சிறுமிகள், பெண் பிள்ளைகள் இந்த துஷ்பிரயோகங்கள் சம்பந்தமாக சொன்னது மட்டும் இல்லாமல் பெண்கள் எதிர்நோக்கிற பிரச்சனை எல்லாம் நல்லா அழகாக எடுத்து காட்டியிருக்காங்க. நல்ல நடிப்பு, வேற லெவல், நல்லா இருக்கு.
சரி, உங்களும் இந்த படத்துல என்ன மாதிரியான சம்பவம் கவர்ந்தது?
எங்களை அவங்களோட நடிப்பு தான். இலங்கை தமிழாக்களாலேயும் இப்படி நடிக்கலுமோன்ற ஒரு ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய மாதிரி நடிச்சிருக்காங்க. வேற லெவல். இன்னும் இந்த மாதிரி படங்கள் கணக்கு எதிர்பார்க்குறோம்.
நன்றி அண்ணா.
ஓகே, நன்றி.
அண்ணா நில்லுங்க, சொல்லிட்டு போங்க, எப்படி இருக்கு படம்?
சட்டப்படி அண்ணா வேற லெவல்.
அண்ணா சொல்லுங்க, எப்படி இருக்கு படம்?
நல்ல திரைப்படம். இது இலங்கை தமிழர்கள் பார்க்க வேண்டிய பொம்மையில் ஒரு உண்மையான ஒரு திரைப்படம். இந்த படம் அன்று தொட்டு இன்று வரைக்கும் தமிழர் படுகின்ற இன்னல்கள், அந்த சமூகம் படுகின்ற துன்பங்களை குறுகிய ஒரு 2 மணி நேரத்துக்குள்ள அழகிய கதையை கூறியிருக்கிறார்கள். உண்மையிலே தமிழர்கள் பார்க்க வேண்டிய நல்ல ஒரு திரைப்படம் bommai.
சரி, நன்றி அண்ணா. அக்கா சொல்லுங்க, எப்படி இருக்கு படம்? எப்படி இருக்கு படம்?
Super super
super. அண்ணா எப்படி இருக்கு படம்?
படம் நல்லா இருக்கு.
சரி அண்ணா சொல்லுங்க, எப்படி இருக்கு படம்?
வணக்கம். படம் வந்து என்னன்னு சொன்னால் பெண் விடுதலை பற்றி, பெண்கள் வந்து அடக்கப்படுறது சம்பந்தமானது. நிச்சயமாக இந்த காலத்தில் தேவையான ஒன்று. நாங்கள் எதை எதிர்பார்த்து கொண்டிருந்தோமோ அது வெளிப்படையாக வந்தது. இருக்க முடியல. பழைய நினைவுகள் நிறைய தோன்றுகள் இருந்தாலும் ஒரு நாங்கள் எதிர்பார்க்குற ஒரு விடயம் என்ன நடக்கும் நம்ம எதிர்பார்க்குறோமோ அது நிச்சயமாக பிரதிபலிச்சிருக்கு. சில நேரங்களில் எங்களை அறியாமலே ஒரு கண்கலங்கிற நிகழ்வும் நடக்குது. உண்மையிலேயே தொட்டு செல்லுது.
நிச்சயமாக ஈழத்தமிழர்களுடைய சினிமாவினுடைய ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக அல்லது ஒரு முக்கியமான தளமாக இப்போது இந்த திரைப்படம் மாறி இருக்கிறது என்று சொல்கிறார். நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்த்த ஒவ்வொரு விடயம் எப்படி நாங்கள் இதை வெளியில் கொண்டு வரலாமாண்டு இப்போ சமூகத்தில் நாங்கள் போராடுற ஒரு சம்பவங்களையும் நீங்கள் வழி கொண்டு வந்திருக்கிறீர்கள். ஏற்கனவே எங்களுக்கு நடந்த வரலாறுகள் இப்போ சமூகத்தில் திருப்ப நடந்து கொண்டிருக்குன்றதையும் அதோட எங்களுடைய வரலாறும் சிலது எங்களுக்கு வலியை ஊட்டுகிறது, எங்களை பழைய காலங்கள் நினைவூட்டுகிறது. அந்த வகையில் நிச்சயமாக இந்த படம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தாய் தந்தைக்கும் ஒவ்வொரு தமிழனையும் தட்டி எழுப்பும் என நினைக்கிறேன்.
அப்படி ஒரு விஷயம் இருக்குது. அதாவது ஒரு கலை படைப்பா இந்த திரைப்படம் ஈழத்திலே வாழக்கூடிய ஒவ்வொருவருடைய வீடுகளையும் சென்றடைய வேண்டும். எல்லாருமே இந்த செய்தியை பார்க்க வேண்டும். அப்படியாக இருக்கக்கூடிய மக்களுக்காக ஒரு அழைப்பா நீங்க என்ன செய்தி சொல்றீங்க?
கட்டாயமாக நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த படத்தை பார்க்கப்படும். இது பார்க்குறது மட்டும் இல்லை, இதில் நடந்த சம்பவங்கள் ஒவ்வொன்றுமே தத்ரூபமாக நடித்து காட்டியிருக்கிறேன். அதே நேரம் சில உண்மைகளும் அதில் வெளியில் கொண்டு வந்திருக்கு. நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொருவரும் வந்து இதை பாருங்க. இது எங்களுடைய ஒரு என்ன சொல்கிறது, எங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு வெளிப்படுத்துகிற ஒரு தன்மையாக இருக்கிறது.
நன்றி அண்ணா.
நன்றி.